அய்யய்யோ அயோ தம்பி ஜெயினுதா புச்சதுட்டியா அந்த பாவங்களை தெரிஞ்சா உன்னை அடிச்சு நொறுக்கிடுவாங்களே ஐயோ தண்டன முடிஞ்சு வந்தாலாவது ஏதாவது ஒரு வேளை செஞ்சு பொரிச்சுக்கலாம் இப்படிச் சொல்லாம கொல்லாம வந்துட்டியடா தம்பி உங்க ரெண்டு பேரும் இருந்தனால இருக்க முடியல நீ என்ன கஷ்டப்படுறே நீ மனசு தாங்கல அதனால தான் ஓடி அந்த காட்டு தெரிஞ்சா உன்னை கொண்டு போடுமே ஆமாக்கா என்கதால வருவா நான் வரலன்னு சாதிச்சுருங்க நான் சின்ன சின்ன வேளை பாத்தா உங்களை காப்பாத்துற ஐயோ 3000 என்னட்டே ஆ ஆக்கா நா காட்டுப்பணியாதான் தம்பி நீங்கதான் அவனே என்ன நெஞ்சு பதற பதற ஊர் ஜனங்க கதர கதர அந்த பிஞ்சு கையில விளங்க மாட்டே எடுத்துட்டு போயிட்டீங்களே ஆமா அவர் கட்டப்போம் நான் பானர் கைது செஞ்சு கூட்டிட்டு போய் தூக்கல போறாங்க பிஞ்சு கையா கஞ்சா கை அவன் ஜெயிலே இருந்து தப்பிச்சிட்டான் அவனை எப்படியும் புடிச்சே ஆகணும் இந்தவர்மா அவன பிடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்ல டென்ட் அடிச்சு படுத்துக்கிறப்ப ஜாக்கிரத கொஞ்சம் தடுமாறி வெளியே சொல்லிடுறதீங்க ஏ அஞ்சாவது போலீஸ் பிடிக்குது ஆஹ் நாராயண்காட்டினாலும் போலீஸ் பிடிக்குது சீத்தாரினாலும் பிடிக்குது திருனாலும் பிடிக்குது போலீஸ் பிடிக்காம என் குடும்பத்தை காப்பாத்தணும் அது வழியில இருக்கா அருமையான ஐடியா இருக்குன்னு என்ன ஐடியாடா அண்ணா ஆஹ் அந்த காப்படுதுண்ணா ஆஹ் ரத்த சாதத்தை ஊச்சிக்கிட்டு மூச்சு கூட அவன் படுத்துருக்கேன் மற்றத நான் பார்த்துக்கறேன் கொண்டா என்னங்க

அவங்கெல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத போனோம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மேடம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மளை அனுப்புவாங்க மற்ற பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அடைய வைக்குது டே உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண கட்ட என்ன குரூப் கட்டியா பன்னிரத்த மாதிரி இருக்கு தீ குரூப்பா தான் இருக்கும் அட பாவி இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும்

பொணத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாரு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது ஊருக்குள்ளையும் தலைகாட்ட முடியாது சிவா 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 ஏழு மலையானே ஏழு மலையானே உங்களுக்கு எப்படி தெரியும் அவன் எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா ஆமா அவர் துரும்புலயும் இருப்பார் தூண்லயும் இருப்பார் சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே ஆஹா இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும் ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் பிரமாதம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுத நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாடமே தேஞ்சு போயிருக்கோம் ஓஹோ சாமி நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க அது கசாயமா அது சுக்குலையில போடுறது இல்ல சாமி கசாயம் அதாவது காய் உடை ஓஹோ அது ஒரு பெரிய ஸ்டோரி பிரசி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி

சாமி அடிய எனக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் தின்றுவிட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் என்ன சாமி சில்றையா இருக்கே நேற்றுக்கு வசூல் சென்று வாருங்கள் நல்ல சுவாமி என்ன எரிச்சல் என்ன அரிப்பு ஒரு படையே வந்துரும் இருக்கே தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது எட்டு ஏழு மலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேசத்துல அலையறியா நல்ல வேலை செட்டு கையோட கொண்டு வந்தது நல்லதா போச்சு இடுப்பு வச்சிருக்கோம் ஆண்டவா நல்ல நேரத்துல எட்டு ஏழு மலையை காட்டி கொடுத்த எப்பா இனிமேங்கிறது ஆபத்து அதை வரட்டும் விட்டு இருந்து அதுவும் ஒரு ஜீவன் தானே இதுல வாழ்ந்து விட்டு போகட்டும் நான் இன்றைக்கே காசி போறதா முடிவு பண்ணி விட்டேன் என்ன அப்படி திடீர் முடிவு இன்னைக்குதான் ஏட்ட தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்குதான் ஏட்டுல எழுதி வச்சிருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன்

நான் தங்கையா இல்ல சின்ன சின்னையாவா இல்ல பெரியாவா நான் சொல்றதை கேளுங்க அடியா நீ தான தங்கையா நான் ஏற்றி ஏழுமலை தான் அப்படீங்களா என்ன போய் கும்பக்கர தங்கையானு நொயி நொக்கி நொக்கிபுட்டீங்களா கஞ்சாக்கரை தருவனம் பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கரை தங்கையாவ பிடிக்கிறதுக்காகவும் மார்வேசத்துல அலைஞ்ச என்ன ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்குள்ள போடணும் இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா போங்க யாரு ஐயோ அடிச்சு என்ன அவர் அக்கி விட்டானுங்களே நீங்க

உன் தம்பி வந்தா தான் எங்க ரெண்டு பேத்துக்கு முதல் இரவு எங்க உன் தம்பி வாழ்க வளமுடன் இந்த சாமி எனக்கு நல்லாவே தெரியுமே சாமி எப்ப காசில இருந்து வந்தீங்க இப்ப ஒன் மினிட் அடாடாடா என் நேரத்தை பாத்தீங்களா நான் தாலி கட்ட நேரம் கரெக்டா சாமி காசில இருந்து வந்திருக்காரு சாமி இவங்க தம்பி கஞ்சா கடத்தான் அவன சீக்கிரம் புடிக்கணும்னு எனக்கு ஆசிர்வாதம் பண்ணுங்க சாமி கண்ணு மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு

என் கல்யாணத்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா உங்க கல்யாணத்துக்கு கூட்டம் இல்ல எல்லாம் என் எனக்கு இல்லையா உனக்கா இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டு போனா பத்து பேர் வர்றாங்க விஞ்ஞானிய ஊர்வலமா கூட்டு போனா அஞ்சு பேர் வர்றாங்க கஞ்சா விக்கிற திருட்டு பயில கூட்டு போறேன் அவனை வழி அனுப்புறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா நாடு எப்படியா உருப்படும் அண்ணா நீங்க வர்ற வரைக்கும் பட்டம் சிறக்குதானா ஏய் யார் சொன்னது யார் சொன்னது யார் சொன்னது இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும் விடுங்க ஏட்டையா எவனை வத்திரிச்சு நீ என்ன சொல்றது அடிக்காதீங்க அவரை அடிச்சீங்க நடக்கிறத வேற இது பாத்தீங்களா கம்ப அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் சும்மா வர்றேன் எனக்கு எதுக்கு வம்பு வர்றீங்களா நான் போயிட்டு வந்துடுறேன் வாங்க அடே அப்பா எவ்வளவு பெரிய கூட்டம் நீங்க தேர்வுலேயே நிக்கலாம் அடுத்த லட்சம் எப்ப தகராறு அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது